தொண்டர்கள் அனைவருக்கும் வருக வருக புத்தாண்டு வாழ்த்துக்கள். திரு கணபதி ராஜ்குமார் அவர்கள் படித்தவர், பண்பாளர், மேயராக இருந்து கோவையின் வளர்ச்சிக்கு பாடுபட்டவர். அதாவது இவர் பெரிய ஆளுங்க அப்படின்னு சொல்றதை விட இவர் ரொம்ப சாதாரணமானவருங்க அப்படின்னு சொல்றதுதான் பெருமை. உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கலாம், ஊரே தலைவர் தலைவர் என போற்றும் பொழுது நான் சாதாரணன் சாதாரணன் என்று அடிக்கோட்டிட்டு அடிக்கோடிட்டு காட்டுவார் கலைஞர் அவர்கள். அப்படி சாதாரணனாக இருந்தால்தான் தலைவனாக உயர முடியும். காரணம், ஜனத்தொகையில் பெரும்பான்மையினர் சாதாரணர்கள் தான். மக்களுக்கு உதவும் தன்மையினால் இவர் என்னை போல் உங்கள் ராஜ்குமார் ஆனார். பல்லடம் விசைத்தறி, ஆயத்த ஆடை, பிராய்லர் கோழி வளர்ப்பு, விவசாயம், இந்த நான்கு தொழில்கள் தான் சிறப்பாக நடைபெறும் இடம். ஆனால் நன்றாக ஓடிக்கொண்டிருந்த வண்டியை பெட்ரோல் இல்லாமல் ஆக்கியது பெட்ரோல் விலை ஏற்றத்தினால்தான். உலகெங்கும் கச்சா எண்ணெய் கம்மி விலைக்கு விற்ற போது தன் மக்களுக்கே லாபத்திற்கு விற்ற அரசு. இவர்களுக்கு பெயர் ஒன்றிய அரசே தவிர மக்களுடன் ஒன்றாத அரசு. ஜிஎஸ்டி கொங்கு மண்டலத்தை கொஞ்சம் அழித்து விட்டது என்றே நான் சொல்வேன். இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்கன்னு யாராவது இங்க ஒருத்தர் சொன்னா ஏதோ காரணத்துக்காக அப்படி சொல்றாங்க. ஒருவேளை ஜிஎஸ்டி அற்புதமான ஒரு திட்டமாக இருந்தால் இங்கே ஓட்டு கேட்டு கொண்டு வரும் பிஜேபி காரர்கள் ஏன் அந்த திட்டத்தை சொல்லி உங்களிடம் ஓட்டு கேட்க மாட்டேன் என்கிறார்கள்? அற்புதமான திட்டம், இதை நாங்கள் தான் கொண்டு வந்தோம், ஓட்டு போடுங்கள் என்று நினைவுபடுத்தினால் ஆபத்து என்பதனால் அதை சொல்ல மாட்டார்கள். அவர்களுக்கே தெரியும் அது பெரிய ஒரு விபத்து என்று. நான் அரசியலுக்கும் வருவதற்கு முன்னால் இந்த ஜிஎஸ்டி வரும்பொழுதே எதிர்குரல் குரல் கொடுத்தவன். சினிமா துறையை அது வெகுவாக பாதிக்கும் என்பதை அந்த தொழில் தெரிந்திருந்ததனால் நான் உணர்ந்தேன். முதன் முதலில் சொன்னேன். அப்பொழுது கோபத்தில் நான் பயன்படுத்திய வார்த்தை தான், இப்பதான் கிழக்கு இந்தியா கம்பெனிக்காரனை வெளியேறுன்னு அனுப்பிச்சு வச்சேன், நார்த் இந்தியா கம்பெனி வந்து படுத்துறாங்களே அப்படின்னு கோபப்பட்டேன் நான்.
இங்கே நீங்கள் எதிர்கொள்ளும், இங்கே இருக்கும் தொழில்கள் எதிர்கொள்ளும் எந்த பிரச்சனைகளை பற்றியும் மத்திய அரசுக்கு கவலை இல்லை. வட மாநில தொழில் அதிபர்களுக்கு சலுகை மேல் சலுகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இது நிஜம், இது நீங்கள் அறிந்த நிஜம். மறுபடியும் அடிக்கோடிட்டு காட்டுகிறேன், அவ்வளவுதான். திருப்பூர் போன்ற நகரங்கள், இங்கே பல்லடம் போன்ற நகரங்கள் உலக தரத்திற்கு முண்டி அடித்துக் கொண்டு பாய் பாய்ச்சலில் இருக்கும் பொழுது அதை பின்தள்ளியது ஜிஎஸ்டி வரிதான். பங்களாதேஷ் இப்பொழுது நம்மை முந்தி விட்டது. அவங்களுக்கு அடக்க விலை பதினேழு பர்சன்ட் நம்ம விட குறைவு. பெட்ரோல் டீசல் விலை நம்மை விட குறைவு. நிறைய சலுகைகள். சரி, நம்ம சலுகைகளை தான் எடுத்துட்டாங்க, அதோட விட்டாங்களா? இல்ல, பங்களாதேஷ்ல இருந்து துணிமணியை இறக்குமதி செய்கிறார்கள். இது மக்களோடு ஒன்றிய அரசா ஒன்றாத அரசா? நீங்களே சொல்லுங்கள். அதாவது நீங்க எந்தெந்த கடவுளர்களை நம்புகிறீர்களோ அதையெல்லாம் நம்புங்கள். ஆனால் வியாபாரத்தில் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், faith doesn't work in business. Trust is the only thing that works in business. ரூபா நோட்ல I promise to pay you so much so, அது ட்ரஸ்ட் பண்ணி எழுதி கொடுப்பாங்க. முடிஞ்சா கொடுக்குறேன்னு எழுதியிருந்தா அந்த ரூபா நோட்டுக்கு வேல்யூவே கிடையாது. இது முடிஞ்சா செய்யறேங்கிற சத்தியங்கள் தான் இவர்கள் செய்யும் சத்தியம். எனக்கு ஒரு கோபமும் இல்லை. நல்லது நடக்கிற சாயல் தெரிஞ்சாலே நான் கையை தூக்கி பாராட்டுகள் சொல்லிடுவேன். அப்படித்தான் முதல்ல இவங்க பண மதிப்பீடை குறைக்கும் பொழுது கருப்பு பணத்தை எல்லாம் காணாத அடிச்சிருவாங்க நம்பி ஒரு பாராட்டு கடிதம் போட்டேன். ரெண்டே மாசத்துல அதை வாபஸ் வாங்க வேண்டியதாயிடுச்சு. இன்று சொல்லுகிறேன், இந்தியாவின் ஜனத்தொகையில் பெண்கள் ஜனத்தொகையில் நாற்பத்தி மூன்று விழுக்காடு பர்சன்ட் தொழிற்சாலைகளில் வேலைக்கு போவர்கள் தமிழ் பெண்கள்.
இப்ப சொல்லுங்க, திராவிட மாடல் நல்ல மாடலா இல்லையா? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உலக வல்லரசாக india மாறும் என்று மார்தட்டிக் கொள்ளுகிறார்கள். இன்றைய நிலை முப்பத்தஞ்சு பர்சன்ட் குழந்தைகள் அரை பட்டினி, மால் நியூட்ரிஷன் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அவர்கள் பலமான தசை வலுமிக்க தொழிலாளர்களாக வர வாய்ப்பு இருக்குமா என்பது யோசித்துத்தான் பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இன்றைய குழந்தைகள் வேலைக்கு தயாராகி விடுவார்கள். இதே அரை வயிற்றுடன் எப்படி நீங்கள் வல்லரசாக முடியும்? போர் வேகத்தில் இதை கவனிக்க தவறினால் நீங்கள் வல்லரசாக முடியாது. இந்தியாவில் முப்பத்தைந்து பர்சன்ட் அரை பட்டினி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த நாட்டில் காலை உணவும் அளித்து உங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும் ஒரு மாநிலம். மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதிய உணவுடன் சேர்த்து காலை உணர்வையும் கொடுக்க துணிந்து விட்டார். பணம் நிறைய இருக்கு கொடுப்போங்கிறதுக்காக இல்லை, பணம் கொடுக்க வேண்டிய பணத்தையே அவங்க கொடுக்கல. இருந்தாலும் திட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. உங்க கூட செல்ஃபி எடுக்கிறதுக்காக இப்ப நான் பேசுறதை நிறுத்தணுமா? நீங்களே சொல்லுங்க, அது நியாயமா? இந்த சுயநலம்தான் நமக்கு வரி போட வைக்கிறது, பணக்காரனுக்கு.